ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்ஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினா தாங்க. ஹஜ் பெருநாளுக்காக ஏகப்பட்ட சாரீஸ் கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்குது. அதில் ஒரு சாரீஸ் கலெக்ஷன் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது 1000 லைன் சாரீஸ் தாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குது. சாஃப்டான துணியும் கூட. அதனால் அப் டு எண்ட் வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ அடுத்தடுத்து மொழினால என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட இணைந்திருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலை இஸ்லாம் பாய்.
இது என்னது?
பாய் 1000 லைன் பாய் இப்போ புதுசாக வந்துக்குது.
சரி சரி சரி.
ஏற்கனவே வந்தது வந்து இப்போ வந்து 1000 லைனில் ஜரி கொடுத்த மாதிரி புதுசாக போட்டிருக்காங்க, மல்டி கலர்.
ம்
இதுலேயும் ஒரு 3-4 டிசைன் வந்துக்குது உங்களுக்கு. இதில் ஃபஸ்ட்டு கலர் இது.
ம்
ஒவ்வொரு செட்லேயும் உங்களுக்கு 4 கலர் 5 கலரு இந்த மாதிரி வருது. இது ஃபஸ்ட்டு கலர். இது லைட்டு டார்க்கு லைட்டு டார்க் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. பாருங்க, இது ரெண்டாவது கலர். இது ஒன்று ஒன்று. இதில் வந்து மொத்தம் 3 டிசைனு. இதில் வந்து ஃப்ளவர் கொடுத்த மாதிரி இருக்குது, ஸ்டைப்ஸ் கொடுத்த மாதிரி இருக்குது.
சரி சரி சரி. ம்
இது ஒரு கலரு. இந்தாங்க, இது அதே மாதிரி மாறி மாறி வருது.
ம் சரி சரி சரி.
ஸ்டைப்ஸு அந்த ஃப்ளவரும் கொடுத்த மாதிரி வரும். அலை அலையாக போட்டுருவாங்க பார்த்தீங்களா. இது ஒரு டிசைனு, ஃப்ளவர் டிசைன் வரும்.
ம்
இதில் 2 டிசைன் மொத்தம் தாங்க. இது ஒரு டிசைனு, அதுலேயே வந்து இது ஒரு டிசைன், அதில் இது ஒரு கலர் மொத்தம். இந்தாங்க, இது ஒரு கலர்.
இது என்ன ரேஞ்சு பாய் இது?
இதெல்லாம் 1000 லைன் உங்களுக்கு 52 52 ரூபா 50 பைசா போயிடுது.
52.50.
ஆமாம் ஆமாம்.
சரி
இது ஒரு கலரு. ஆமாம், இது லாவெண்டர் கலர். இது பாருங்க, இது லாவெண்டரு.
சரி சரி சரி.
இது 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 ஒரு கலர். 3 4.
ம்
இதை பாருங்க, இது ஆரஞ்சு. இது கிரேயும் ஆரஞ்சு ரெட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது.
அது சரி அது சரி.
இது ஒரு கலர். இது
இதில் மினுக்கு இருக்குல்ல ஃபுல்லாக.
ஆமாம், மினுக்கு சிக்கனி மினுக்கு வந்தாலே இப்போ வந்து டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க.
அது சார் டிஜிட்டல் பிரிண்டில் மினுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இந்த இது லைட் ரோஸ் டார்க் கிரேயிங் ரோஸு கிரேயிங் கலந்த மாதிரி.
சிக்கனா மாதிரி. ம் அது சரி.
எப்படி பார்த்தீங்களா டிசைனு?
நல்லா சூப்பராக இருக்குது. ஜப்பான் சாரீஸ் தான் தோத்துற மாட்டுங்க.
அதான் சொல்கிறேன்.
ம்
இது ஒரு கலர். இது 2 டிசைன் பையில.
ஆ
இப்போ அடுத்த வருது வந்து இது ஒரு டிசைன். இந்த டிசைனை பாருங்க, இந்த டிசைனை பாருங்க.
அது சரி. ம்
இதில் ஃபுல்லாக வந்து ஃப்ளவர் கொடுத்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஒன்றே ஃப்ளவர் கொடுத்து சின்ன சின்ன ஃப்ளவராக வந்து டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ம்
இதுலேயே மொத்தம் 2 டிசைன்.
அது சரி அது சரி.
இதுலேயே வந்து 10 கலர் வரும், கலந்து கலந்து வரும் உங்களுக்கு.
ஆ
இது ஒன்று.
டார்க்கு லைட்டு அந்த மாதிரி.
ஆமாம், இதுங்க அது லாவெண்டர், இது வந்து டார்க் ப்ளூ கலந்த மாதிரி இருக்குது.
ம் ம்.
செகண்ட் கலர் இது.
அது சரி சரி.
அதே மாதிரி இதை பாருங்க, ரோஸ். இது ரோஸ் கலர் கலந்த மாதிரி வருது.
அது சரி சரி.
நாங்கள் இது ஒரு கலர், இது ஒரு கலர்.
ம்.
இது பாருங்க, இது ஒரு கலர்.
சூப்பராக இருக்கு.
அதே தான் உங்களுக்கு. அதுலேயே 3 4 கலர் இருக்குது ஒரே செட்டு. இந்த இருக்கு கிரே கலர். இது இது கிரே கலர். இது ஆஷும் காயம் கலந்த மாதிரி இருக்கு.
ம்.
சூப்பராக இருக்கு இந்த கலர். இது
அது சரி சரி சரி.
எல்லாம் இப்போ தான் வந்து பாய்.
அப்படியா?
இப்போ ஒன்று ஒன்றா உடச்சி உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க, டார்க் வந்து ஃப்ளவர்.
சரி சரி சரி.
இது
ம்.
ஏற்கனவே பார்த்தா வள இது வந்து ஃப்ளவர் கொடுத்துருப்பாங்க, சின்ன சின்ன பூவாக கொடுத்துருப்பாங்க. 1000 லைன் வந்து கீழே உள்ள ஷார்ட் கொடுத்துருப்பாங்க.
நல்லா மெலிஸ் கம்பி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஷார்ட் கொடுத்துருப்பாங்க. உள்ள ஷார்ட் துணி மாதிரி கொடுத்துருப்பாங்க.
அது சரி சரி. இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இப்போ வந்து எல்லாமே. இப்போ
இதெல்லாம் டார்க் கலர் அது.
ஆமாம், இப்போ வர்றது எல்லாம் டார்க் கலர். இதுங்க லாவெண்டர் கலர். இது சூப்பராக இருக்குது. டார்க் வைலட்டு,
ம்.
இது டார்க் வைலட்டு. இது பாருங்க, இது மெரூன். இது
ம்.
இது மெரூன் கலர் பாருங்க,
நல்லா இருக்கு.
இது சூப்பரான கலர், மெரூன் கலர்.
ம்.
இது
இந்த எடுத்து போட்டு வரீங்களா?
பாய் வந்துங்க. இப்போ காட்டின ஃபுல்லாக உங்களுக்கு டார்க் கலரு,
ம். இன்னும் லைட் கலர் வச்சுருக்கீங்க.
இதுக்கப்புறம் லைட் கலர் வரும்.
அது சரி.
இந்தாங்க, இப்போ பார்த்த ஃபுல்லாக டார்க் கலரில் உள்ளது கலர்ஸ் பார்த்தோம் நம்ம.
எத்தனை சாரீஸ் வச்சுருக்கீங்க?
சரியா?
ஏகப்பட்ட சாரீஸ் இருக்கு
ஆமாம், இது வந்து ஃபுல்லாக டார்க் கலர் பாய்.
எல்லாம்.
ஃபுல்லாக டார்க் கலர் வந்து ஃபேஸ் பண்ணி எடுத்தது இப்போ எல்லாமே.
ஹஜ் பேனாலுக்காக. ஹஜ் பேனால் கலெக்ஷனா பாய்?
எல்லாம் அஜிபுரானுக்கு வந்து பாய் ஃபுல்லாக இப்போ எல்லாம் அஜிபுரானுக்கு வந்து நிறைய போயிட்டு இருக்குது.
ஆ ஆ, அடுத்தது என்ன
இது அடுத்து லைட் கலர் வரும் பாருங்க.
காட்டுங்க.
நீங்கள் டார்க் கலர் பார்த்துட்டீங்க, இதை ஃபுல்லாக எடுத்துக்கிறங்க.
ஆ சரி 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 சரி.
இது எல்லாம் அதே மாதிரி ஃபுல்லாக டார்க் கலர் ஃபுல்லாக கரெக்டாக வரும் உங்களுக்கு. இது இப்போ இது வந்து லைட் கலர், அதே 1000 லைனில் இது லைட் கலர்.
ம் ம். சரி,
இங்கே இருங்க,
சூப்பராக இருக்கு பாய்.
டார்க் ஷர்ட்டு ஒன்று, லைட் ஷர்ட் ஒன்று வந்து பாருங்க.
ம்
இது சிம்பிள் பூ போட்டிருப்பாங்க, டார்க் பூ போட்டிருப்பாங்க.
ம் ம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் வித்தியாசமாக இருக்குது போய்.
சரி சரி சரி.
இப்போ வந்தது எல்லாமே வந்து முன்னால் வந்த எல்லாமே வந்து இப்போ சூப்பர் டிசைன். இங்கே பாருங்க,
வேற மாதிரி இருக்கு பாய்.
வானவில் கலர் மாதிரி இருக்குதா?
அது சரி சரி. எதை வாங்கினே தெரியலையா?
ஆமாம்,
இந்த கன்ஃபியூஸ் பண்ணி விட்ருவீங்களாட்டுங்க கஸ்டமரா.
இதை பாருங்க, இதை பாருங்க, லெமனு லைட் க்ரீனு.
ஆ சரி சரி சரி.
இது பாருங்க, இது லைட் ப்ளூ. இது
இல்லை ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குமே இதெல்லாம்.
ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ
சார் ரேஞ்சு கம்மியான ரேஞ்சில்.
எல்லாமே ஃபுல்லாக போயிட்டுருக்கு. எல்லாமே இது
ம்.
ரேஞ்ச் கம்மியாக இருந்தாலும் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக டிசைன்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறோம் பாய்.
அது சரி அது சரி.
முன்னாள் வரைக்கும் அந்த மாதிரி டிசைன்ஸ் ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. இது
ஆ
என்ன டார்க் ரோஸும் லைட் ரோஸும் கலந்த மாதிரி
வேறு மாதிரி இருக்கா?
விடுங்க பாய். இப்போ பாருங்க பாய், இப்போ வரைக்கும் பாருங்க பாய். அது அப்படி போட்டு விட்டாதான் அது பாரு, அப்படி போட்டு விட்டாதான் டிசைன் வந்து உட்காருது.
அப்படியே பற கொடுங்க பார்ப்போம். அடடே செம்மையாக இருக்கு பாய்.
என்னங்க டார்க்கு
புடவை எடுத்து எடுத்து போட்டு கை உடஞ்சிட மாட்டேங்க பாய். புடவை எடுத்து எடுத்து போட்டு கை உடஞ்சிட மாட்டேங்க. அவ்வளோ புடவை வச்சிருக்கீங்களா?
எல்லாம் போயிருமா, பழகிடுச்சு போய் நமக்கு.
அவ்வளோ புடவை வச்சிருக்கீங்களா நீங்கள்?
அவ்வளோ புடவை இருக்கு போய்.
ஆ
இப்போ பாருங்க லாவெண்டர் கலர் இது வந்துக்கிட்டு டிசைன் வந்துக்கிட்டு இருக்குல்ல.
அசராமல் போடுறீங்களே பாய், மாஷா அல்லாஹ். ஆ
கடையில் அவ்வளோ டிசைன் வந்து காட்டணும்ல, மக்கள் காட்டினா தானே தெரியும்.
மக்கள்கிட்ட. சரி சரி சரி.
உதய முன்னால் இவ்வளோ டிசைன் இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்கல்ல அவங்களும்.
ஆ
1 2 போட்டால் தானே போய் ஒன்றும் இல்லைம்பாங்க.
ஆ
இப்போ பார்த்தில்ல எத்தனை டிசைன் போட்டிருக்கேன் பார்த்தில்ல.
எடுத்துகிட்டே இருக்க வேண்டியதான்.
இதில் லைட்டில் 5 டிசைனு, டார்க்கில் 5, 10 டிசைன் போட்டிருக்குது.
அது சரி.
எல்லாம் வந்து வந்து இப்போ தான் வந்து ஃபுல்லாக மக்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆச்சி நாளை ஊருக்கு போகிறதுக்கு எல்லா ஜாமானும் எடுத்து ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ செம்மையா ஜப்பான் புடவை தோத்துற மாதிரி செம்மையாக போட்டிருக்காங்க இந்த வாட்டி.
வந்துருங்க. அப்படி கலர் எல்லாம் ஒன்று ஒன்று ஒவ்வொரு கலரும்.
ம் சூப்பராக இருக்குது.
இந்தாங்க ஆரஞ்சு, இது ஆரஞ்சு.
ஆ நல்லா இருக்கு பாய்.
இது பாருங்க, இது வித்தியாசமான டிசைன்.
ம்
இது எல்லாமே லைட் கலரு டார்க் கலர் எல்லாமே எங்களுக்கு போட்டது.
அது சரி அது சரி.
இந்தாங்க லெமன் எல்லோ,
நல்லா இருக்கு பாய்.
இதுதான் டிசைனு.
ம் ஏகப்பட்ட சாரீஸ் இருக்குதா மாஷா அல்லாஹ். இந்த ஹஜ் பெருநாளுக்கு இறக்கி வச்சிருக்கீங்க.
இறக்கி ஃபுல்லாக இறக்கி வச்சுக்குவேன் ஹஜ் நாளைக்கு.
ஆ
கீழே காட்டின டார்க் கலரு, மேலே காட்டின லைட் கலரு. இதில் 10, இதில் 5, 3 டிசைன், அதில் 3 டிசைன், 6 டிசைன் போட்டுக்கு போய் எல்லாமே வந்து இன்ஷால்லா அவ்வியாக முன்னாக வாங்க.
ஆ சரி சரி சரி
இன்னும் நிறைய டிசைன் பார்க்கலாம், இன்னும் நிறைய எடுக்கலாம்.
சரி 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 சரி
இது ஹஜ் நாளைக்கு நிறைய கலெக்ஷன் வந்துக்குது. நம்ம கடைக்கு வந்து பாருங்கள் இன்ஷால்லா எல்லாம் அபுதாபி முன்னே வாங்கினீங்க.
சரி சரி பாய். சரி பாய். சரி பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலி இஸ்லாம்.